பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன மருதாணி, எங்க போயிட்டு வர? சந்தைக்கா?
ஆமா கயலு, சந்தைக்கு தான். பயிருக்கு கொஞ்சம் யூரியா வாங்கிட்டு வரேன்.
போன வாரம் தானே நீ ஒரு மூட்டை யூரியாவை போட்ட, என்ன மறுபடியும் போட போறியா?
ஆமா கயலு, போன வாரம் போட்டது சரியா பச்சை கட்டலல்ல, அதான் இன்னும் கொஞ்சம் யூரியா போட போறேன்.
இப்படியே உரத்தை அதிகமா போட்டுட்டே போனா மண்ணு என்னத்துக்கு ஆவறது?
அது என்னவோ உண்மைதான் கயலு, ஆனா என்ன பண்றது, விளைச்சல எடுக்கணும்ல.
விளைச்சல் அதிகம் வரணுங்கிறதுக்காக நீ இப்படியே உரத்தை அதிகமா பயன்படுத்தினா நம்ம உடம்புக்கும் நல்லதில்ல, மண்ணுக்கும் நல்லதில்ல. என்ன புரியுதா?
சரிதான் கயலு, ஆனா எனக்கு வேற எதுவும் வழி வந்து அகப்படல.
வழி நிச்சயமா இருக்கு மருதாணி. நம்ம முன்னோர்கள் எப்படி இயற்கை வழியில நின்னு விவசாயம் பண்ணினாங்களோ அப்படியே நாம இயற்கை விவசாயம் பண்ணா நம்மளையும் நம்ம மண்ணையும் நிச்சயமா பாதுகாக்கலாம். என்ன சொல்ற?
இயற்கை விவசாயமா? நமக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வருமா கயலு?
அதெல்லாம் சரிப்பட்டு வரும் மருதாணி. நாம நல்லா திட்டமிட்டு செஞ்சா எல்லாம் வெற்றிகரமா பண்ணலாம்.
நீ ஏதோ நல்ல விஷயத்த தான் சொல்ற பிள்ள, ஆனா இயற்கை வேளாண்மை பண்றதுக்கு என்கிட்ட போதிய அனுபவம் இல்லையே. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே ரசாயன உரத்தால மண்ணோட தன்மையே மாறி போயிடுச்சுல்ல. இப்ப இயற்கை வேளாண்மை பண்ணா சரியா வருமா பிள்ள?
ஏ புள்ள மருதாணி, நாம எப்படிப்பட்ட நிலத்தையும் இயற்கை வேளாண்மைக்கு உட்படுத்தி நல்ல நிலமா மாத்த முடியும். இதுல என்னன்னா அதுக்கு கொஞ்சம் காலம் தேவைப்படும். அதனால நீ ஒன்னும் கவலைப்படாம இயற்கை வேளாண்மைக்கு தைரியமா மாறலாம்.
என்னமோ போ, நீ சொன்னது ஒரு விதத்துல தெம்பாதான் இருக்கு பிள்ள, ஆனா இன்னும் ஏதோ தயக்கமாதான் இருக்கு.
உன் தயக்கம் நியாயம்தான் புள்ள. இயற்கை வேளாண்மை பத்தி அனுபவம் உள்ளவங்க விவரங்கள் சொன்னா உன்னோட தயக்கம் எல்லாம் போயிடும். அதனால இயற்கை வழி வேளாண்மை பத்தி திருவள்ளூர் மாவட்டம் குப்பம் கண்டிகை E.சண்முகம் அவர்கள் அவரோட அனுபவங்களை சொல்றாங்க. அத நீ இப்ப கேளு.
நான் வந்து காய்கறி வகையில் ஒரு பத்து ரகம், கீரை வகையில் ஒரு ஏழு எட்டு ரகம் பண்ணுறேன். சம்பா பருவத்தில் வந்து பாரம்பரிய நெல் ரகம் மட்டும் ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து பண்ணின்னு இருக்கிறேன்.
காய்கறியெல்லாம் என்னென்ன சாகுபடி பண்ணுறீங்க?
மிளகாய், கொத்தவரை, வெண்டை, பாகல், புடலை, கொடி வகை பயிரெலாம் நல்லா இயற்கையில் நல்லாவே வருது. அது தொடர்ந்து எல்லாத்தையுமே பண்ணுறேன்.
ம்.
பீர்க்கன், சொரை, பரங்கி பூசணி, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மூணு மாதத்துக்கு ஒரு தடவை சீசன் மாறிக்கிட்டே இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி நான் காய்கறி தொடர்ந்து பண்ணுறேன். கீரை வந்து அறுத்தா துளுக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அரைக்கீரை, புளிச்சக்கீரை, குள்ளக்காசினி, கொம்பு காசினி, அதை ரெண்டு ரகம். முருங்கைக்கீரை வந்து தொடர்ந்து ஒரு நாலாவது வருஷமாக இருக்குது. அகத்திக்கீரை வந்து இந்த அமாவாசையானா கொஞ்சம் வேகமான விற்பனை. அது வந்து ஒரு பதினஞ்சு சென்ட்டில் வச்சுக்கிறேன். அதுவும் ஒரு மாதத்தில் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் வரைக்கும் ஒரே டைமில் அந்த பத்து சென்ட்டில் கிடைக்கும். மாதம் மாதம் ஒரு டைம். இதெல்லாம் வந்து தொடர்ந்து பண்ணுறேன் சார் நான்.
காய்கறிலாம் எந்தெந்த பருவத்தில் என்ன காய்கறிகள் சாகுபடி பண்ணுவீங்க?
கார்த்திகை பட்டத்தில் பார்த்தீங்கன்னா கத்திரி, மிளகாயெல்லாம் ஆரம்பிச்சிடும். வெண்டை வந்து புரட்டாசிலே போடுவோம். ஏன்னா அந்த மழை காலத்தில் அப்படியே காப்பாற்றி வச்சிருந்தோம்னா கார்த்திகை மார்கழியில் நல்ல விலை போகும். அதனால் வந்து சீசனை முன்கூட்டியே புரட்டாசியில் நாற்று விடுவோம். ஐப்பசியில் நடுற மாதிரி ஸ்டேஜ் கொண்டு வருவோம் அதெல்லாம். அதுக்கப்புறம் மழை விட்ட பிறகு கொடி வகை பயிர் பனி சீசனில் பூசணி, கொடி வகை பயிரெலாம் பாகல், புடலை இதெல்லாம் வந்து பந்தல் சீசனில் போடுவோம் சார். அவரை வந்து தொடர்ந்து இந்த ஆடி பட்டத்தில் போட்டுருவோம். கொடி அவரை வச்சுக்கிறோம் நாங்கள் பாரம்பரியமாக தொடர்ந்து. இது கடையில் வாங்குற மாதிரி அந்த ஹைப்ரிட் அது மாதிரிலாம் இல்லை, நாட்டு வரகம். அது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக நாங்கள் பண்ணிருக்கிறோம். பந்தல் அவரை இன்றைக்கும் பண்ணுறோம். பந்தல் அவரையில் வந்து மேலே பந்தல் போட்டுருவோம், கீழே கொம்பு நடுவோம் பாருங்கள். அந்த கொம்புக்கு இடையில கயிறு கட்டிட்டு தக்காளி பயிர் வைப்போம். அதில் பத்து சென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ரகம் வர மாதிரி பண்ணிவிடுவோம். அந்த இடையில மணத்தக்காளி கீரையும் நடுவோம்.
அதனால் நிலம் முழுதுமே வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பயிரை வந்து சாகுபடி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க.
ஆமாம், தொடர்ந்து ரொட்டீனாக பண்ணிக்கின்னு இருப்போம். நிலம் கேப் கூடாது பண்ணுறது தப்புன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நான் புழுதி எடுக்க சொல்லவே வந்து அந்த ஓட்டமேற்றி உரத்தை போட்டுட்டு தான் ஏர் ஓட்டுவேன். ஏர் ஓட்டிட்டு போதை ஓட்டினோம்னா அந்த சத்து வந்து செடி ஓரளவுக்கு வளர்ச்சி வர வரைக்கும் அது நல்லா வேலை செய்யுதுங்க.
கத்தரி, வெண்டை இந்த மாதிரியான பயிர்கள்லாம் நிறைய இந்த பூச்சி நோயெல்லாம் தாக்குதல் இருக்குமே, அதுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க?
அது வந்து சார் நான் ஏற்கனவே ஃபெர்டிலைசர் போட்டும் பண்ணியிருக்கிறேன், உரமும் போட்டு பண்ணியிருக்கிறேன்.
ம்.
அப்போ தான் வந்து பூச்சி அளவில்லாத நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஆனால் இயற்கை உரம் யூஸ் பண்ண சொல்ல பூச்சி கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் கம்மியாக தான், சும்மா லேசாக தான் வருது. செடி வந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் முப்பது நாளுக்குள்ளே என்ன பண்ணும், மஞ்சள் வண்ணம் நீல வண்ணம் அட்டை வச்சுடுவேன்.
இனக்கவர்ச்சி பொறிகள்.
இணக்க வச்சு பொறி அதெல்லாம் வச்சதுனால பூச்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் அதிலேயே குறைஞ்சி போகுது. அதுக்கப்புறம் பூச்சி வர்றதுக்கு முன்னாடி பத்திலை கஷாயம், முட்டை கரைசல்லாம் வந்து வாரம் ஒரு முறை கொடுத்துக்கினே இருந்தோம்னா பூச்சி கிட்டவே வராதுங்க. பூச்சி இறங்கின பிறகு தான் கண்ட்ரோல் பண்ண முடியாது இயற்கை விவசாயத்தில். ஆனால் வாரம் ஒரு முறை தொடர்ந்து பண்ணும்போது கண்டிப்பாக வந்து பூச்சி வர வாய்ப்பே இல்லை.
ஆனால் ஆரம்பத்தில் முன்னாடியெல்லாம் இந்த உரம் பயன்படுத்துறது, பூச்சி மருந்து இதெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருந்திருக்கீங்க.
க அது உரம் பயன்படுத்தும் போது போட்ட உடனே நாலு நாளில் கருப்பாகிடும் செடி, அந்த வேகத்திலே பூச்சி வந்துடும். இப்போ தான் நல்லா ஓரளவுக்கு செட் ஆச்சு. பாரம்பரிய நெல்லில் வந்து எங்களுக்கு லாபம் அடைகிற மாதிரி நெல் ஆகலை. ஏன்னா ஏக்கர் பத்து மூட்டை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காய்கறியெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல சார். கொடி வகை காய்கறியெல்லாம் அருமையாக வருது இயற்கை விவசாயத்தில்.
எதனால் இந்த மாதிரி இயற்கை விவசாயத்துக்கு நீங்கள் மாறினீங்க?
பந்தல் காய்கறியெல்லாம் போடுவேன். அப்போ பூச்சி மருந்து மேலே ஸ்ப்ரே பண்ண சொல்ல தலையெல்லாம் பட்டுரும். அதுக்கப்புறம் வாந்தி, மயக்கம் அந்த மாதிரி தொந்தரவுலாம் அதிகமாக இருக்கும். சரி, இந்த ஐடியாவில் போகலாம் அப்படின்ற மாதிரி இந்த இயற்கை விவசாயத்தில் பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முதல்ல அந்த பத்திலை கஷாயம் தான் ஸ்டார்ட் பண்ணேன் முதல்ல. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் வந்தது. ஆனால் உரம் போட்டுக்கினே இதை பார்த்தா அதுக்கப்புறம் கண்ட்ரோல் வந்து அப்படியே மொத்தமாக மாறிடலாம். ஏன்னா ஹெல்த்துக்கும் நல்லாயிருக்கும், உடம்பு உடம்பு வந்து பிரச்சனை இல்லாத ஆயிடுச்சு. அப்போது நல்லா இருந்தது.
இந்த பத்து இலை கஷாயங்கிறது என்னென்ன இலைகளை போட்டு செய்கிறதுங்க, எப்படி செய்கிறது?
இரநூறு லிட்டர் தண்ணி எடுத்துக்கணுங்க சார். அதில் வந்து எருக்கு, வேம்பு, நொச்சி, நொணா, புங்கநிலை, ஆடாதோடா, வேலிப்பருத்தி, ஆமணுக்கு பத்து ரகம் எடுத்து தூளாக வெட்டிட்டு ஒரு பத்து லிட்டர் கோமி எடுத்து தூளாக வெட்டின இலையில இரநூறு லிட்டர் ட்ரம்மில் போட்டு இரநூறு லிட்டர் தண்ணி போட்டுருவோம். அதில் பால் பெருங்காயம் ஒரு நூறு கிராம் போடுவோம் நசுக்கி. அது கூட வந்து ரெண்டு கிலோ சாணத்தை ஆட் பண்ணிவிடுவோம். இது கூட வந்து இதுவும் இல்லாத முருங்கை இலையும் கருவேப்பிலையும் வந்து எறும்பு சத்து உடையது. அது வந்து செடிக்கு சத்து கொடுக்குன்றதுனால அதையும் சேர்த்து அதில் ஆட் பண்ணிவிட்டு அது புழு பிடிக்காத இருக்கிறதுக்காக டெய்லியும் கலக்கணும். அதை கலக்கி அதை மூடி வச்சிருந்து இருபத்தோராவது நாள்லேருந்து அதை பத்துக்கு ஒன்றுன்ற ரேஷியோவில் நாங்கள் பயன்படுத்துகிறோம் சார். ஸ்ப்ரே பண்ணுறோம், வடிகட்டிடுவோம், அவ்வளோதான்.
அது என்ன வடிகட்டிடணுங்களா? வடிகட்டி அதை வந்து
அதை அப்படியே பயன்படுத்துவோம். டேங்க்கில் பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டரு அந்த இலை கஷாயத்தை ஸ்ப்ரே பண்ணாவே போதும் சார். தொடர்ந்து வாரம் ஒரு முறை அதையே கொடுத்துருந்தாலே ஓரளவுக்கு கண்ட்ரோல் நல்லாயிருக்கும்.
அதனால் என்னெல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்குதுங்க?
காயெல்லாம் வந்து பூச்சி இல்லாமல் தான் இருக்கிறோம், நல்லா இருக்குதே.
ம்.
ஆ வேறு அது வேறு. எங்களுக்கு வந்து லோக்கல்லையே வந்து வியாபாரிங்க அங்கேயே வீட்டுக்கிட்ட நாங்கள் வந்து நிலத்தை விட்டு வெளியே எடுத்து போக மாட்டோம். எங்கள் ஊர்லேருந்து கிட்டத்தட்ட இரநூறு பேர் வியாபாரத்துக்கு வெளியில் போகிறாங்க. அதில் வந்து ஒரு ஏழு எட்டு பேர் எங்களுக்கு வந்து ரெகுலர் கஸ்டமர். காய் அறுத்த உடனே அப்போயே எடை போட்டு சாயந்தரம் நாலு மணிக்கு போனால் ஆறு மணி வரைக்கும் அதான் வேலை. கீரை கட்டு இதெல்லாம் பண்ணுறது ரெகுலராக பண்ணுவோம் தொடர்ந்து. ஒரு நாள் சனிக்கிழமை மட்டும் வரமாட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை லீவு. மீதி வாரத்தில் அந்த ஏழு நாளும் வந்து கண்டினியூவாக போவோம் சார் அந்த வியாபாரம் எங்களுக்கு.
இப்போ இந்த இயற்கை முறையில் நீங்கள் சாகுபடி செய்கிறதுனால அதுக்குன்ட்டு வந்து வாங்குறவங்க இருக்காங்களா? இது இந்த மாதிரி சாகுபடி செய்கிறாரு, இயற்கையாக செய்கிறாரு, நம்ம போய் வாங்குவோம், இதை தான் வாங்கணும் அப்படின்ட்டு வாங்குறவங்க இருக்காங்களா?
ரைஸு வந்து இப்போல்லாம் கேட்டு வாங்குறாங்க சார்.
ம்.
ரைஸ் வந்து திருவிழாங்காட்டில் ஒரு இடம் இந்த முறை வந்து வாசனை சீரக சம்பான்னு ஒன்று போட்டேன். ஒரு பை தான் எடுத்து போய் முதல்ல ஒருத்தர் கேட்டார்னு கொடுத்தேன். அவர் சாப்பிட்டு அவர் நாலு பேருக்கு சொல்லி ஒரே வாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பை வரைக்கும் இருபத்தஞ்சி கிலோ பை அங்கேயே சேல்ஸ் பண்ணேன். வாங்கிட்டாங்க.
அதனால் இயற்கை முறையில் செய்யும்போது நல்லா விற்பனை ஆகுது.
ஆ நல்லா எல்லாம் விற்பனை ஆகுது. எங்களுக்கு ரெகுலர் கஸ்டமராண்ட கொடுக்க சொல்ல சொல்லி தான் பண்ணுறோம். அவங்களும் வந்து இந்த மாதிரி உரம் போடாத காய்கறின்னு சொல்லி விற்கிறாங்க. எப்படி இருந்தாலும் மார்க்கெட் ரேட்டுக்கு ஒரு பத்து ரூபா கூட்டி தான் விற்றுங்கிறோம் நாங்கள் இன்றைக்கி வரைக்கும். நாங்களாம் சொல்லி தான் முயற்சியில் தான் பண்ணுறோம். வெளியில் கடைக்கு அந்த மாதிரி எடுத்து போய் போடுறதெல்லாம் அந்த மாதிரி இன்னும் பண்ணலை. இவங்க சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு தொடர்பு கொடுப்பாங்க, அவங்கள வச்சு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது.
இப்போ இயற்கை முறையில் நீங்கள் தயார் பண்ணுறதுக்கு நிலம்லாம் எப்படி தயார் பண்ணுவீங்க? இப்போ வந்து நீங்கள் அந்த மருந்து அடிக்கிறத பற்றி சொன்னீங்க. நிலத்துக்கும் நம்ம வந்து இந்த உரம் போடுறதுக்கு பதிலாக அதுக்கு ஊட்டச்சத்தெல்லாம் நிலத்துக்கு கொடுக்கணும் இல்லைங்க, அதை எப்படி கொடுக்குறீங்க?
பசு பசுந்தாள் உரம் விதைச்சிடுவோம் சார் முன்கூட்டியே. அது நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் அந்த பூ வர ஸ்டேஜில் அதில் ஏர் ஓட்டி மடித்து உழுதுருவோம். நெல் நடவுன்றது அந்த உரத்துலேயே கூட வரும். இருந்தாலும் அந்த ஊட்டமேற்றி உரம் தயார் பண்ணுறோம் பாருங்க. அதில் வந்து azospirillum, pseudomonas, phospho bacteria, potash bacteria இதெல்லாம் வந்து டன்னுக்கு அஞ்சு அஞ்சு கிலோ மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுவும் இல்லாத அதில் வந்து அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம் இதெல்லாம் பத்து பத்து லிட்டரு அதில் மிக்ஸ் பண்ணுறோம். மீன் அமிலம் ரெண்டு லிட்ரு இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி பதினஞ்சு நாள் மூடி வச்சுருந்து மறுபடியும் அந்த சூடு ஆற்றிட்டு முப்பதாவது நாள்லேருந்து அதை பயன்படுத்துவோம் அந்த உரத்தை. அது ஊட்டமேற்றி உரம் அது பேர். அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிலோ எடுத்து போய் அடி உரமாக சேத்துக்கு போடுவோம். அதுலேயே பாதி நாள் வந்துடும். இருந்தாலும் வந்து நாங்கள் தண்ணிக்கு தண்ணிக்கு வந்து அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம் இதை மாற்றி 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 தண்ணியில் கரைச்சி ட்ரம்மில் கீழே குழா வச்சுட்டு தண்ணி போகிற ஸ்டேஜில் கரெக்டாக விட்டுருவோம். அது போயினே இருக்கும். இப்படி தான் பண்ணுறோம் நாங்கள்.
மண்புழு உரம்லாம் தயார் பண்ணுறீங்களா?
மண்புழு உரம் நான் இது வரைக்கும் பண்ணலை. ஆனால் ஊட்டமேற்ற உரம் தயார் பண்ணுறேன். பண்ணி அதை யூஸ் பண்ண சொல்ல எங்களுக்கு மண் வெட்டி வெட்டினாவே ஒரு வெட்டில் அஞ்சாறு மண் புழு உருவாயிடுச்சு,
ஊட்டமேற்றிய தொழு உரம் போடும்போது அந்த மண்புழு அதிகமாகிடுது.
அதிகமாகிடுது, வளம் நல்லா இருக்குது.
அதனால் மண்ணோட வளம் வந்து அதிகமாகுது. இப்போ இந்த மாதிரி மண் வளம் வந்து அதிகமாகுது இயற்கை முறையில் செய்கிறதுனால. அதே போல் இந்த ஸ்ப்ரே பண்ணுறீங்க, பூச்சி மருந்துக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் இயற்கை முறையில் தயார் செய்த இதை வந்து தெளிக்கிறீங்க.
சரி சார்.
இதனால் அந்த தரம்லாம் எப்படி இருக்குதுங்க காய்கறி பழங்கள்லாம்?
காய்கறியினுடைய தரம் ரொம்ப அருமையாக இருக்குது சார். இந்த கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து உரம் போட்டு பண்ணுற இதுக்கு டபுள் மடங்காக விலை விற்கணும், அந்த ரேஞ்சுக்கு கலர்லாம் வருது. நல்ல ஊட்டமாக இருக்குது எல்லா காயுமே. என்னென்னா அவங்க உரம் போட்டு பண்ணுறவங்க அதிகமாக அறுக்குறாங்க, நாங்கள் ஓரளவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் அந்த லாபம் வந்து நம்ம சொந்த தயாரிப்பு உரத்தை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆயிரக்கணக்கில் கடையில் போயிட்டு வாங்கி வந்து பண்ணுறதெல்லாம் இல்லை. நாங்களாக தயார் பண்ணுற உரத்தில் ஓரளவுக்கு இந்த ஈல்டு வந்தாவே நாங்கள் சரி கட்டலாம், நஷ்டம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை,
அதாவது உங்களுக்கு வந்து அந்த செயற்கை உரம் வாங்கி போடக்கூடிய அந்த செலவு குறையுது இல்லைங்களா?
செலவு குறையுது. அதனால் வந்து நம்மளுக்கு காய்கறி குறைவானாலும் ஓரளவுக்கு சரி கட்ட முடியுது.
அதே போல் பூச்சி மருந்து வாங்குகிற செலவும் குறையும்.
ஒரு டைம் வாங்கினோன்னா மிளகாய் தோட்டத்துக்கு ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்களுக்கு அதெல்லாம் இல்லை, நாங்கள் கையில் வச்சுருக்கிற பொருளையே வச்சு யூஸ் பண்ணுறோம் தொடர்ந்து.
இந்த இலை தழையெல்லாம் உங்களுக்கு வந்து உங்கள் தோட்டத்துல எல்லாம் கிடைக்குதுங்களா?
சார் எங்களுக்கு ஆற்று வர பகுதி நிலம் கொஞ்சம் தூரம் போனாவே எல்லா இலையுமே இருக்குது.
மற்றபடி இந்த வளர்ச்சி ஊக்கிகளில் இந்த அமிர்த கரைசல் இதெல்லாம் தயார் பண்ணுறேன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் எப்படி தயார் பண்ணுறீங்க?
ஆமாம் சார். அது வந்து வெல்லம் தான் சார் முதலீடு அதிகமாக தேவைப்படுது நமக்கு.
ம் ம்
வெல்லம் மட்டுமே. அமிர்த கரைசல்ன்றது ஒரே நாள் தயார் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாளில் யூஸ் பண்ணிடணும். அது ரொம்ப ஸ்பீடு. ஒரு பத்து கிலோ சாணம், பத்து லிட்டரு கோமியம், ஒரு இரநூறு லிட்டரு தண்ணி, ரெண்டு கிலோ வெல்லம், இவ்வளோ தான் தேவை அதுக்கு. கரைச்சிட்டு காலை மாலை ஒரு ஐம்பது ஐம்பது சுற்று அந்த ட்ரம்மு சுற்றிட்டு பாதுகாப்பாக நிழலில் மூடி வச்சிட்டோம்னா மறுநாள்லேருந்தே யூஸ் பண்ணலாம் அதை. அது வேகமாக. ஏன்னா நம்ம கையில் எதுவுமே இல்லைன்னா அமிர்த கரைசல் உடனே தயார் பண்ணி மறுநாளைக்கே யூஸ் பண்ணலாம். ஜீவாமிர்தன்றது மூணு நாள் தயாராகும்.
அதில் என்னெல்லாம் போடுவீங்க?
அதில் வந்து அதே பத்து கிலோ சாணம், பத்து லிட்டர் கோமியம், ரெண்டு கிலோ பயிர் மாவு, இந்த மூக்கடலை அந்த மாதிரி இருக்குது பாரு, கடலை மாவு, துவரம் பருப்பு, அந்த மாவு ரெண்டு கிலோ போடணும். நிலத்தினுடைய நுண்ணுயிர் இருக்கிறத இந்த உரத்தில் நம்ம பெருக்கிறதுக்காக இதை கைப்பிடி எடுத்துன்னு வந்து போட்டு புத்து மண் கொஞ்சம் போடுவாங்க, அதிக ஊட்டம் கொடுக்கும் அது. அதையும் போட்டு பயிர் மாவு ரெண்டு கிலோ, இந்த சாணம், கோமியம், இதுதான் வந்து ஜீவாமிர்தம். மூணு நாளைக்கு காலை மாலை கலக்கிட்டு நாலாவது நாள்லேருந்து அதை பயன்படுத்தலாம் சார். பத்துக்கு ஒன்று ரேஷியோவில் கீழவும் பாய விடலாம், மேலே ஸ்ப்ரேவும் பண்ணலாம். அதே பத்துக்கு ஒன்று.
இப்போ இந்த மாதிரி செடிகளுக்கு கொடிகளுக்கெல்லாம் நீர்ப்பாசனம்லாம் எப்படி செய்கிறீங்க?
கால்வாய் பாசனம் தான் பண்ணிக்கிறேன் இன்றைக்கும். தண்ணி ஊற்றுது பாருங்கள், அந்த இடத்துல ட்ரம் வச்சுட்டு அந்த மருந்து கலந்து லேசாக குழா ஒன்று கீழே செட் பண்ணிவிட்டு அந்த குழாவிலேருந்து வடிஞ்சு போகிற மாதிரி பண்ணலாம்.
இப்போ இந்த இயற்கை முறையில் இந்த அளவுக்கு எல்லாத்தையும் தயார் பண்ணி அது பயிர்களுக்கு உபயோகப்படுத்துகிறீங்களா? இதெல்லாம் எங்கே கற்றுக்கிட்டீங்க?
மீட்டிங் கூப்பிடுவாங்க வேளாண்மை துறை மூலமாக. எல்லா மீட்டிங்கிலும் நான் கலந்துக்குவேன். நான் ஏற்கனவே வந்து ஒரு டென் இயர்ஸ் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தேன். அதனால் வந்து அவங்க கொஞ்சம் அறிமுகம் அதிகம். அதனால் எல்லாம் வந்து கூப்பிடுவாங்க, எல்லாத்துக்குமே நான் கலந்துக்குவேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளும் மாறலாம் அப்படின்ற ஐடியா நமக்கு வந்தது. அதனால் தொடர்ந்து இயற்கை விவசாயமே மாறிட்டேன்.
இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். செயற்கையாய் வாழ்ந்தது போதும், நாம் சிந்தித்து திசை மாற வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. எந்நாளும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும்.
இப்போ இயற்கை விவசாயத்தில் இந்த களை கட்டுப்பாடெல்லாம் எப்படி பண்ணுறீங்க?
கையால் தான் சார் எடுக்கிறோம், வேறு வழி இல்லை. கலப்பை ஒன்று வச்சுக்கிறேன், அதில் கொஞ்சம் தள்ளி கிள்ளி ஓரளவு கொஞ்சம் மண் லூஸ் கொடுத்து தான் ஈஸியாக எடுப்பாங்க. பத்து ஆள் செய்கிறத ஒரு அஞ்சு ஆள் செய்கிற மாதிரி கொஞ்சம் குறைப்போம்.
அதனால் முழுதாக இயற்கை விவசாயமே நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம் சார்.
நெல் சாகுபடியில் இதெல்லாம் சாத்தியங்களா?
நெல் சாகுபடி தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். இருந்தாலும் வந்து அரிசி ஆக்கி சேல்ஸ் பண்ணுறதுனால ஓரளவுக்கு சரி கட்ட முடியுது.
ம் ம்
இருந்தாலும் வந்து வெளியில் ஃபெர்டிலைசர் போட் பண்ணுறவங்க கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது மூட்டை வரைக்கும் அளக்குறாங்க. எங்களால் அதிகபட்சம் பதினஞ்சு மூட்டையை தாண்டினாவே பெரிய விஷயம் ஏக்கருக்கு. ஆனால் அதை அரிசி ஆக்கி நமக்கு சொந்தத்துக்கு தேவையான அரிசியை எடுத்துகிட்டு மீதியை சேல்ஸ் பண்ணணும். சேல்ஸ் பண்ணும்போது ஓரளவுக்கு நான் சீரக சம்பா வெளியெல்லாம் நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்கிறாங்க. கிலோ நூறுரூபா ரேஞ்சுக்கு தான் விற்றேன் நான் ஒரு கிட்டத்தட்ட பத்து பேக்குக்கு. ஆனால் எல்லாம் விரும்பி வாங்கி போகிறாங்க. இப்போ விற்பனை ஆகிடுது.
அதனால் விற்பனை ஆயிரும்.
ஆனால் நம்மளுக்கு வந்து எதிர்பார்த்த லாபம் க கம்மியாக தான் இருக்குது, குறைவாக தான் இருக்குது.
ம் அந்த மகசூல் வந்து குறைவாக கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து இன்னும் பல வருஷங்கள், இப்போ ஒரு நாலஞ்சு வருஷம் தொடர்ந்து பண்ணும்போது அது மகசூலும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
வாய்ப்பு இருக்குது சார்.
ம்
இப்போது நான் முதல் வருஷம்லாம் நஷ்டத்துக்கே பண்ணேன். ஏன்னா ஓரளவுக்கு வருதுன்றப்போ அதை அப்படியே ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்றனால தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தேன். இயற்கை விவசாயம் மாறும்போது இயற்கை வேளாண்மையிலே போயிடாதீங்க, நீங்கள் ஏற்கனவே பயன்படுத்திங்க பாரு, அந்த மருந்தை ஐம்பது பர்சன்ட் குறைச்சிட்டு இதை ஐம்பது பர்சன்ட் ஆக்ட் பண்ணுங்கள், இடையில உயிர் உரங்களை எருவில் கலந்து இடையில போட்டிங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவார். அப்படி தான் கொண்டு வந்தேன் நான். அதுக்கப்புறம் ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷத்துக்கு அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி ஃபெர்டிலைசரை விட்டுட்டேன்.
நெல் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து நோய் தாக்குதல் இருக்கும், பூச்சி தாக்குதல்லாம் இருக்கும் இல்லைங்களா?
ம் ம்
அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க இயற்கை விவசாயத்தில்?
இது வரைக்கும் இல்லை சார். நான் நாலாவது வருஷம் இப்போ பண்ண போகிறேன்.
ம்.
மூணு வருஷமாகவும் ஒன்றுமே இல்லை. என்னன்னா முன்கூட்டியே இருபத்தஞ்சி நாளில் இந்த பத்தியில கசாயம் அடிக்கணும்னா அன்றைக்கி பண்ணிவிடுவேன் நான் உடனே. ஏன்னா லேட் பண்ண மாட்டேன், அது வர்றதுக்கு முன்னாடி பண்ணிடுறது. அதே மாதிரி அந்த நெல்லில் பூ வருது பாருங்கள், அப்போவே வந்து தேமோர் கரைசல்னு ஒன்று இருக்குது. தேங்காய் பால் மோரில் மிக்ஸ் பண்ணி எட்டு நாளில் அதை ப்ராசஸ் பண்ணி பண்ணுறது. அதை அடிச்சோம்னா பூக்கள் கூட ஒரு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது கூட அதிகமாக பூக்க வாய்ப்பு இருக்குது. அந்த இதுவும் டெக்னிக்கெல்லாம் பண்ணுவேன். மீன் அமிலம் தொடர்ந்து தண்ணியில் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இடையில விட்டுக்கினே இருப்பேன். அதெல்லாம் வந்து த மிக்ஸ் பண்ணி நான் ஒரு தண்ணிக்கு கூட உரம் இல்லாத காலியாக தண்ணி பாய்ச்சந்தே இல்லை. அது மாதிரி உரத்தை வந்து உடனே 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 தயார் பண்ணிட்டு தான் நம்ம சொந்த பொருளை வச்சு பண்ணுறோம். இது வெல்லம் மட்டும்தான் சார் முதலீடு, அதில் மீதி எதுவும் எங்களுக்கு பெரிய முதலீடு எதுவும் கிடையாது.
ம்.
அதுதான், அதனால் தொடர்ந்து பண்ணுறதுனால அதிலெல்லாம் பிரச்சனை இல்லை.
அதுக்கு நெல் பயிருக்கு அந்த நிலம்லாம் எப்படி தயார் பண்ணுவீங்க?
நெல் அதை பசுந்தாள் உரத்தை இப்போ விதைச்சிட்டோம் சார். இப்போது பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் விட்டு பூ வரும்போது அதை மடித்து உழுதுட்டு சேத்துல மடித்து உழுதுட்டு நல் நல்லா மக்கின பிறகு அதுக்கப்புறம் நாற்று எடுத்து நடுவோம். அதுக்கு முன்னாடி இந்த ஊட்டமேற்றிய உரத்தை ஒரு டைம் ஆக்ட் பண்ணிவிடுவோம். அமிர்த கரைசல், மீனமிலம், பஞ்சகாவியம் யூஸ் பண்ணுவோம், ஜீவாமிர்தம் இதெல்லாம் வந்து தொடர்ந்து ஒரு தண்ணிக்கு ஒரு டைம் போய் பாய்ச்சிக்கினே இருப்போம். அதனால் வந்து வீரியம் குறையாமல் ஓரளவுக்கு வரும்.
பயிர் வந்து வீரியமாக இருக்கிறதுனால அந்த பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல்லாம் குறையும்.
எதுவும் இல்லை சார், எல்லாம் இல்லை. ஆனால் என்னென்னா உரம் போட்டு பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கருக்கருன்னு வரும்.
ம்.
இது வந்து லைட்டாக வெளுத்தா மாதிரியே இருக்கும், வளர்ச்சி நல்லா கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது.
அந்த நெல் மணிகள்லாம் எப்படி நல்லா திரட்சியாக இருக்குமா?
நல்லா நல்லா திரட்சியாக இருக்குது சார்.
ம்.
என்னென்னா அறுவடை பண்ணால் நெல் ஆக மாட்டேங்குது. சீரக சம்பா என் விளைச்சலை பார்த்தா எல்லாமே வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மூட்டை ஏக்கருக்கு வரும்ன்ற மாதிரி பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சுது. அது அறுவடை பண்ணால் பதிமூணு மூட்டை பன்னெண்டு மூட்டை ஏக்கர் வருது. சீதோசனம் மாறி மாறி மழை பெய்யுது சார். ஐப்பசினா ஐப்பசியில் மழை பெய்யணும், கார்த்திகையில் லேசாக மழை பெஞ்சு விட்டுருவோம்.
ம். ம். ம்.
அப்படி இல்லை, இது இந்த மாதம் ஆனி மாதத்தில் முப்பது நாளும் மழை பெஞ்சிடுச்சு, எதையுமே பண்ண முடியல. அந்த சீதோசனம் நமக்கு ஏற்றவாறு வரல. அது காலம் கரெக்டாக எந்த டைமில் மழை பெய்யணுமோ பெய்யணும், எந்த டைமில் வெயில் காயணுமோ காயணும். அந்த மாதிரி இருந்தால் விவசாயத்துக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பண்ணலாம். நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை, மாறி மாறி வர்றதுனால ரொம்ப கஷ்டமாகுது. அதுவும் இந்த வருஷம் வந்து அளவில்லாத வெயில், இப்போ நூற்றி பன்னெண்டு வரைக்கும் கூட போயிடுச்சு சார் விவசாயத்துக்கு.
அதனால் இயற்கை முறையில் பண்ணுறதுனால மட்டும் அது மகசூல் குறையுதுன்னு சொல்ல முடியாது.
அது அதெல்லாம் சொல்ல முடியாது.
இந்த சீதோஷ்ண நிலையும் காரணம்.
சீதோஷ நிலை தான் ரொம்ப காரணம், அதிகமாக காரணம் தான்.
இப்போ இந்த மாதிரி வெயில் ரொம்ப அதிகமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த இயற்கை முறையில் பண்ணுறதை விட அந்த செயற்கை முறையில் பண்ணுறது இன்னும் அதிகமாக பாதிப்பு ஏற்படும் இல்லைங்களா?
பாதிப்பு கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குது சார்.
ம்.
இப்போ ஏற்கனவே வந்து செயற்கை உரம் போடுறதுனால தரையே வந்து ரொம்ப கடினத்தன்மை ஆகிடும், வெட்டவே முடியாது மண் வெட்டி எடுத்து. இது இயற்கை உரத்தில் அப்படி கிடையாது, பொது பொது பொதுன்னு அருமையாக மண்ணு மேலே நடந்தால் பஞ்சு மேலே நடக்கிற மாதிரி ஆகிடும். இதுதான் இதுக்கும் அதுக்கிற வித்தியாசம்.
அதேபோல் அந்த பயிரும் அந்த தாங்கு சக்தி குறைவாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
செயற்கை முறையில் செய்யும்போது ரொம்ப திடமாக இருக்காது பயிர்.
இல்லை, அது வீரியம் வருது, ஆனால் மண்ணுடைய தன்மை போய்க்கினே இருக்குது சார்.
ஆ. ம் ம்.
இப்போது ஒரு அரை ஏக்கருக்கு ஒரு டைம் ஒரு மூட்டை போடுறாங்கன்னா அடுத்த முறை ஒன்றரை மூட்டை போட்டால் தான் அது ஓரளவுக்கு வேலை செய்யுது. வர வர கூடிக்கினே போகுது, அந்த ஃபெர்டிலைசருடைய தேவை வந்து கூடிக்கினே போயிடுது.
ம். ம். ம்.
இன்னும் மண் தரம் கெட்டுக்கின்னு போயினே இருக்குது. அதனால் வந்து இன்னும் போக போக அது மாதிரி தான் ஆகும்.
ம்.
தவிர ஃபெர்டிலைசர் குறைச்சிட்டு இதை ஆக்ட் பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
ஆரம்பத்தில் இயற்கை விவசாயத்தில் கொஞ்சம் மகசூல் குறைஞ்சாலும் போக போக உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வருமானம் வந்துடும்.
கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். நம்பிக்கை வந்துடுச்சு எனக்கு.
ம்.
இனிமேல்லாம் அது செயற்கை விவசாயத்துக்கு மாறுற வாய்ப்பே இல்லை நாங்கள். ஏன்னா ஓரளவுக்கு நம்ம உடல்நிலை நல்லா இருக்குது, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கூட ரொம்ப சௌகரியமாக இருக்காங்க. அந்த அரிசி சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் இல்லாத இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. அதே காய்கறியை வந்து இப்போ நாங்கள் விளைவிக்கிற காய்கறியை தொடர்ந்து சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் இன்றைக்கி வரைக்கும் இல்லை.
இந்த காய்கறி சாகுபடி பற்றிலாம் சொன்னீங்க. கீரை எப்படி சாகுபடி செய்கிறீங்க? என்ன கீரையெல்லாம் செய்கிறீங்க?
கீரை வந்து அரைக்கீரை, பாலக்கீரை, குள்ளக்காசினி, கொம்பு காசினி, முருங்கை, கருவேப்பிலை கூட ஒரு முப்பது சென்ட் வச்சுருக்கிறேன்.
ம்.
அது எல்லாமே வந்து அறுவடை பண்ணிக்கினே இருப்பேன், வந்துக்கினே இருக்கும். அந்த மாதிரி கீரை தான் நான் வைக்கிறது. ஒரே டைம் இருபத்தஞ்சி நாளில் பிடிங்கிறாங்க பாரு, அந்த மாதிரி கீரைலாம் நான் வைக்கிறது இல்லை. ஒரு டைம் வச்சுட்டா ஒரு மூணு நாலு மாதம் வரும். இந்த பாலக்கீரைன்னு ஒன்று இருக்குது சார்.
ம்.
அது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சென்ட் இருக்கும் நான் வச்சது. அது வந்து கார்த்திகை பட்டத்தில் போட்டது. மார்கழியில் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, வைகாசி வரைக்கும் ஆறு மாதம் வரைக்கும் அதில் அர்த்தம்.
ம்.
அந்த அந்த ஆறு சென்ட்டில் தொடர்ந்து ஒரு நாளைக்கு முப்பது கட்டாக இருப்பாங்க.
தொடர்ந்து.
அந்த ஏழு நாளைக்கும் தொடர்ந்தா இருப்பாங்க. ஒரு நாள் தான் கேப் விடுவாங்க.
ஆனால் வளர்ந்துகிட்டே இருக்கும்.
நிற்கவே நிற்காது, ஒரு நாள் கூட கேப் கிடைக்காது. அந்த லாஸ்ட்டு போகிறதுக்குள்ளே இந்த மோனையில் கரெக்டாக வளர்ந்துடும்.
ம்.
இந்த ஆறு சென்ட்டில் டெய்லி முந்நூறுரூபா ஆறு மாதத்துக்கு கிடச்சிது. அது வந்து விற்பனை அதாவது சார், அவங்க முப்பது கட்டாக இருக்கிற ரேஞ்சுக்கு தான் நான் வச்சது.
விற்பனை எல்லாம் எப்படிங்க? விற்பனை. ம்.
ஆறு சென்ட்டு தானே.
ம். ம்.
எங்களுக்கு எவ்வளோ சேல்ஸுக்கு வராங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே பயிர் வைக்கிறேன் நான். கீரையெல்லாம் வந்து அஞ்சு சென்ட்டு ஆறு சென்ட்டு ஒவ்வொரு கீரையும் அந்த மாதிரி தான் வச்சுருக்கிறது. நாங்கள் அதிகமாகலாம் வைக்கல. முருங்கைக்கீரை மட்டும் ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டில் இருக்குது. அது வந்து வாரத்தில் ரெண்டு நாளைக்கு அறுப்பாங்க. அது தொடர்ந்து போய்க்கிருந்தாங்க. அதுவும்
அதனால் உங்களுக்கு வந்து வருடம் முழுவதும் ஏதாவது ஒரு வருமானம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆ இருக்குது இருக்குது சார். இப்போ மழை சீசனில் இப்போ எல்லாத்தையுமே அழிச்சிடுச்சு. ஆனி ஒரு மாதம் ஃபுல்லாக பேஞ்சுது பாருங்கள். எங்களுக்கு இன்னும் ரெண்டு மாதம் வருமானம் வந்திருக்கும். சுத்தமாகவே தொடர்ந்து மழை இருக்கிறதுனால வேர் அழுகி ரொம்ப நாசி ஆகிட்டு போயிடுச்சு. ஆனால் இடையில ஒரு வாரம் காஞ்சுது. மறுபடியும் ஒரு ஏழு எட்டு ரகம் காய்கறி கீரையெல்லாம் உருவாக்கிட்டேன். இன்னொரு பதினஞ்சு நாளில் எங்களுக்கு வருமானம் ஸ்டார்ட் ஆகிடும். இந்த இடையில ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு ஒன்றும் இல்லாத ஆக்கிடுச்சு. இந்த சீதோஷம் தான் நம்மளை மாற்றி பண்ணுறதுனால அதில் நம்ம அழிஞ்சு போகிறதா இருக்குது அதில்.
அதனால் இயற்கையும் ஒத்துழைக்கணும்.
ஆமாம், இயற்கையும் ஒத்துழைக்கணும், இல்லைன்னா பண்ண முடியாது விவசாயத்தில்.
ம்.
வேறு என்ன எதிர்காலத்தில் என்ன திட்டங்கள்லாம் வச்சுருக்கீங்க, என்னெல்லாம் செய்யலான் இருக்கீங்க?
நான் ஒன்றும் இல்லை சார், அந்த இப்போ ட்ரம்மில் தூக்கின்னு போயிட்டு வேலை செய்கிறோம். அந்த வென்சுரி ரெடி பண்ணிடணும். மேற்கொண்டு தற்சார்பு இதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், கோழி பண்ணை வைக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது. ஆட்டு பண்ணையும் வைக்கணும். மீன் குட்டை ஒரு சின்னதாக எடுக்கணும். வடிகால் மாதிரி போய் அதில் நிற்கணும். நம்ம தண்ணியை மழை தண்ணி வடிகிறது இதெல்லாம் இருக்குது.
ஒருங்கிணைந்த பண்ணையமாக நீங்கள் வந்து முயற்சி செய்கிறீங்க.
ஆமாம் சார், ஐடியா இருக்குது. ஆ கம்மியாக இருந்தால் கூட எல்லாத்துலேயும் வருமானம் கொஞ்சம் கொஞ்சம் வந்ததுன்னா, இப்போ நம்ம விவசாயமே சீதோஷ நிலையால் கெட்டு போச்சுன்னா கூட இந்த ஆடு மாடு கோழி ஓரளவுக்கு நம்மளுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். இப்போ இருக்குங்களா ஆடு மாடு எதுவும்?
மாடு மட்டும் இருக்குது சார். மாடு வச்சு தான் நான் இயற்கை விவசாயம் பண்ணுறேன்.
ம். எவ்வளோ மாடுகள் வச்சுருக்கீங்க?
மாடு ஒரு மூணு பசு மாடு இருக்குது சார்.
அதனால் உங்களுக்கு பாலும் கிடைக்கும், இயற்கை விவசாயத்துக்கும்.
ஆ இயற்கை விவசாயத்துக்கு தேவையான பொருளெல்லாம் கிடைக்குது சார்.
ம். வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க இயற்கை விவசாயத்தை பற்றி?
எல்லாமே இயற்கைக்கு மாறணும். ஏன்னா வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டலு தான் பெருக்கின்னு வருது. காரணம் வந்து நம்ம ஃபெர்டிலைசர் இந்த உரத்துங்களை போட்டு சாப்பிட்றதுனால எல்லா நோயும் வருதுன்ற மாதிரி எல்லாத்தையும் ஒவ்வொரு ஊடகமாக பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இயற்கை தேடி ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களும் மாறினா நம்மளுக்கு இன்னும் உறுதுணையாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் இயற்கை வந்து நான் விட மாட்டேன் என்ன வரைக்கும். இன்னும் இருக்கிறவங்கள மாற்றுறதுக்கு ஐடியா பண்ணுறேன். ஒரு சிலர் வந்து இப்போது அவங்க வீட்டு தேவைக்காக ஒரு அஞ்சாறு பேரை மாற்றிருக்கிறான் எங்கள் ஊரில்.
ஆனால் இப்போ மக்களுக்கும் ஓரளவுக்கு விழிப்புணர்வு வந்துடுது, இந்த இயற்கையான பொருட்களை வந்து வாங்கி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்ட்டு.
வந்துடுச்சு, கண்டிப்பாக வந்துடுச்சு சார். ஆமாம்
அதனால் இதுக்கு வந்து நல்ல வாய்ப்பு இருக்கும் எதிர்காலத்தில், இல்லைங்களா?
ஆமாம், மக்கள் ஒத்துழைக்கணும். நான் ஏன்னா நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த விளைபொருளெல்லாம் உருவாக்குறோன்னா அதுக்கேற்ற விலையை நம்ம சொல்கிறோன்னா கொடுக்கணும். அவங்க ஓரளவுக்கு விலை பேசக்கூடாது நம்மளாண்ட.
ம்.
நம்மளை வந்து நியாயமான விலை தான் சொல்கிறோம்.
சில நகரப்பகுதிகளெலாம் அது விலை கொடுத்து வாங்கிறதுக்கும் ஆமாம் தயாராக இருக்காங்க.
வாங்குறாங்க சார், தயாராக இருக்கிறாங்க தயாராக இருக்கிறாங்க.
ம் ம்
அது எங்களுக்கு வந்து தொடர்பு ஏற்படுத்தினா போதும் சார். அரசாங்கம் அரசாங்க அதிகாரியெல்லாம் வந்து எங்களோட தொடர்பு ஏற்படுத்தினா போதும்.
ம் ம்
இன்றைக்கி கூட கேவி கேக்கு வந்தேன், உங்ககிட்ட அரிசி இருக்குது, நாங்களே கூட வாங்கிக்குவோமே, எங்களுக்கு ஃபோன் பண்ணுறதுன்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி அவங்களா வந்து தொடர்பும் கொடுக்கணும். எங்களுக்கு தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா ஓரளவுக்கு நாங்கள் முன்னேறுவோம்.
என்ன மருதாணி, இயற்கை வழி வேளாண்மை பத்தி திருவள்ளூர் மாவட்டம் குப்பம் கண்டிகை E.சண்முகம் அவங்க சொன்ன விவரங்களை கேட்டுக்கிட்டியா? இப்போ உன்னோட தயக்கம் எல்லாம் போச்சா?
ஆமா கையில, அவரோட அனுபவங்களை கேக்குறப்ப ஒரு தெளிவு வருது. நானும் இனிமே கொஞ்சம் கொஞ்சமா இயற்கை வேளாண்மைக்கு மாறலாம்னு இருக்கேன்.
நல்ல முடிவெடுத்த மருதாணி. நம்மளோட மண்ணையும் மக்களையும் ஆரோக்கியமா பாத்துக்கணும்னா இயற்கை வேளாண்மை தான் சிறந்தது. இத நீ மட்டும் தெரிஞ்சுக்கிறதோட மட்டுமில்லாம மத்தவங்களுக்கும் எடுத்து சொல்லு. என்ன புரியுதா?
கண்டிப்பா சொல்றேன் மருதாணி.
அப்படி சொல்லு புள்ள.
இனி தொடர்வது.
வேளாண் திட்டங்கள்.
நுண்ணீர் பாசன நிதி திட்டம்.
இந்தியா ஒரு விவசாய நாடு ஆகும். பெரும்பாலான மக்களின் வாழ்வாதாரம் விவசாயத்தை சார்ந்துள்ளது. விவசாயத்தின் வளர்ச்சி மற்றும் மேம்பாடு என அதன் ஒட்டுமொத்த செயல்திறனுக்காக நீர் ஒரு மதிப்பு மிக்க வளமாக திகழ்கிறது. தண்ணீர் பற்றாக்குறை பிரச்சனையை தீர்க்கவும், இருக்கும் நீர் ஆதாரங்களை திறமையாக பயன்படுத்தவும், மானாவாரி பகுதிகளில் தண்ணீரை சேமிக்கவும் நுண்ணீர் பாசன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. இது மண்ணின் வளத்தை மேம்படுத்தி உரங்களின் பயன்பாடு மற்றும் தொழிலாளர் செலவு மற்றும் இதர உள்ளீட்டு செலவுகளை குறைக்க பயன்படுகிறது. வேளாண்மை கூட்டுறவு மற்றும் விவசாயிகள் நலத்துறை சொட்டு நீர் மற்றும் தெளிப்பு நீர்ப்பாசன முறையை மேம்படுத்த நுண்ணீர் பாசன நிதி திட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்திட்டம் நிலையான வேளாண்மைக்கான தேசிய இயக்கத்தின் முக்கிய அங்கமாக சேர்க்கப்பட்டுள்ளது. நுண்ணீர் பாசனத்தின் கீழ் வேளாண் விளைநில பரப்பை அதிகரிக்கச் செய்வதை இத்திட்டம் முக்கிய நோக்கமாக கொண்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்காக நுண்ணீர் பாசன அமைப்பை ஏற்படுத்த விவசாயிகளிடையே ஊக்குவிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. மேலும் இத்திட்டத்தின் வாயிலாக நீர் ஆதாரங்கள், விநியோக வலையமைப்பு, பண்ணை அளவிலான பயன்பாடுகள் மற்றும் திறமையான நீர் பயன்பாடு போன்ற முழுமையான நீர்ப்பாசன விநியோக சங்கிலிக்கு தீர்வுகள் வழங்கப்படுகிறது. மழை நீரை நுண்ணிய அளவில் பயன்படுத்துவதன் மூலம் பாசனத்தை நீண்ட காலம் மேற்கொள்ள வழிவகை செய்யப்படும். குறிப்பாக வறட்சி காலத்தில் தண்ணீர் உபயோகத்திறன் நுண்ணீர் பாசன முறையால் மேம்படுத்தப்படும். சிறு, நடுத்தர மற்றும் பெரு விவசாயிகள் அவர்களது நில அளவை பொருட்படுத்தாமல் தங்கள் பண்ணைகளில் நுண்ணீர் பாசன முறையை நிறுவ தயாராக உள்ளவர்கள் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற தகுதியுடையவர்கள். சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு ஐம்பத்தி ஐந்து சதவிகிதம் நிதி உதவியும், இதர விவசாயிகளுக்கு நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் நிதி உதவியும் இத்திட்டத்தின் கீழ் நுண்ணீர் பாசனம் அமைப்பதற்கு அரசால் வழங்கப்படுகிறது. சில மாநிலங்கள் நுண்ணீர் பாசனத்தை பின்பற்ற விவசாயிகளை ஊக்குவிப்பதற்காக கூடுதல் ஊக்கத்தொகை வழங்குகின்றன. மாநில அரசுகள் சிறு பாசன திட்டங்களுக்கு நிதியளிக்க நுண்ணீர் பாசன திட்டத்தின் கீழ் கடன் பெறலாம். இந்த கடன்களுக்கு இந்திய அரசு மூன்று சதவிகிதம் அளவிற்கு வட்டி மானியம் வழங்குகிறது. நுண்ணீர் பாசன திட்டம் மூலம் நுண்ணீர் பாசன அமைப்பு முறையாக நிறுவப்பட்டு இயக்கப்பட்டால் அது ஒரு பயிருக்கு தேவையான அளவு தண்ணீரை கட்டுப்படுத்தப்பட்ட முறையில் வழங்க முடியும். வழக்கமான வெள்ள பாசன முறையை காட்டிலும் நுண்ணீர் பாசனத்தை பயன்படுத்தினால் முப்பத்தி ஐந்து முதல் அறுபத்தி ஐந்து சதவிகிதம் வரை தண்ணீரை சேமிக்க முடியும். மானியங்கள் தவிர விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மற்றும் தெளிப்பு நீர் பாசன முறைகளை ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொரு சொட்டு நீரிலும் அதிக பயிர் விளைச்சல் என்ற முழக்கத்தை அரசு முன்னெடுத்துள்ளது. அரசின் தொடர் முயற்சிகளால் இந்தியாவில் நுண்ணீர் பாசன பரப்பு அதிகரித்து வருகிறது.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.